இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பணியின் சிறந்தாழ்ந்த ஆன்மீக வணக்கங்கள். வாருங்கள், பயணிப்போம் சித்தர்கள் வழியில், வளர்த்திடுவோம் மனிதநேயத்தை, ஒன்றுபடுவோம், வளமோடு வாழ்வோம். வாங்க நேரில் நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு யாரை பார்க்க போறோம் அப்படின்னாக்க, இவர் ஒரு நாடக ஆசிரியர், நாடக கலைஞர், நிறைய நாடக பிள்ளைகளை உருவாக்கியவர், ஒரு மாபெரும் நடிகர். அப்படிப்பட்டவர் தான் நம்ம பார்க்க போறோம். அவர் யார், எங்கே பிறந்தார் அப்படின்னாக்க, அவர் பெயர் பி. நடராஜன். அவருடைய பிறந்த ஊர் கல்பண்டியான் குடிக்காடுன்னு சொல்லுவாங்க, கடலூர் மாவட்டம். இவர் கற்றுக்கொண்டது 5 நாடகங்களுமே 500 நாடகங்களுக்கு சமமாகுங்க. இந்த 5 நாடகங்களுமே ஆங்கிலேயர் காலங்களில், ஆங்கிலேயர் ஆட்சி செய்த காலங்களில் தீவெட்டின்னு சொல்லுவாங்களே, அது வச்சுக்கிட்டு ஆடுற நாடகங்கள். தீச்சட்டி, நெருப்புல சட்டியை வச்சு கொளுத்திட்டு ஆடுவாங்களாமா. அப்படிப்பட்ட காலங்களில் ஆடப்பட்ட நாடகங்களும் இந்த 5 இதிகாசங்களும். அப்படிப்பட்ட நாடக நடிகரின் வாழ்க்கையில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களையும், நாடகம் கற்றுக்கொண்ட பொழுது அவர் அனுபவித்த இன்பங்களையும் துன்பங்களையும், நாடக அனுபவங்களையும் பாடலோடு சில வசனங்களோடு நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பதான் அடியேன் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நீங்கள் காண முடியும். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம்.
Sithan TV.
ஐயா வணக்கம். நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களுடைய தெருக்கூத்து கலை அனுபவங்களையும், நீங்கள் இளம் வயதில் தெருக்கூத்து கற்றுக்கொண்ட காலங்களில் அடைந்த நன்மைகளையும் தீமைகளையும், உங்களுடைய நாடக அனுபவங்கள் எப்படி இருந்தது, உங்கள் இளமை கால வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது, இதனால் அடைந்த நன்மைகள் என்ன என்பதை பற்றி உங்கள்கிட்ட யூடியூப் சேனல் மூலம் பதிவு பண்ணி வெளியிட வந்திருக்கோங்க ஐயா. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம். என் பேர் நடராஜன், தெருக்கூத்து கலைஞர். அதாவது நாங்கள் 16 வயசில் கற்றுக்கிட்டது.
சரிங்க ஐயா.
என் ஊர் கல்பண்டியாங்குடிக்காடு, கடலூர் மாவட்டம்.
சரிங்க, கடலூர் மாவட்டம். சரிங்க ஐயா.
அதாவது 16 வயசில் நாடகம் கற்றுக்கிட்டோம். எங்கள் குரு வள்ளிமுதரம் கோவிந்தன்.
சரிங்க ஐயா.
எனக்கு வேஷம் விளாட பருவத்தில் பேடி வேஷம்தான்.
முதல்ல நீங்கள் கற்றுக்கிட்டா விளாட பருவம், அதில் ஏற்று நடித்த கதாபாத்திரம் பேடி.
விளாட பருவம் தான், பேடி தான்.
சரிங்க. அந்த ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் வரக்கூடிய இடம் தான் பேடிங்கிறது.
ஆமாம்.
அதில் ஒரு பாட்டு பாடுங்களேன் ஐயா, நல்ல பாட்டா, கொஞ்சம் ராகமாக நல்லா பாடுங்க.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
கையில் அயபதியில் கண்டு கனக வரம் பெற்ற தீரன் ஒயிலானே நடந்து உத்தமி வரவும் கண்டேன். அயிலான பணிகள் உண்டு ஆனந்த மிகவே கொண்டு தயலான வேடிருவம் தனஞ்சயன் வருகின்றேனேனும் நன்றாஜ விஜய பேடி வந்தேன். நல்ல நடகுள்ள சுந்திர வல்ல கெம்பிரன் ராஜ விஜய பேடி வரேன். ஐயோ அம்மா தாதி என்ன ராஜ விஜய பேடி இந்த நாடக சாலை விட்டு டாய் காவலா அந்த நாடிய திரௌபதி தேடிய வந்திடே சேதி அறிந்துமே வேடிக்கையாகவே அல்லடா காவலா நான் தற்பார் வந்தபோது நான் யார், எந்த நாட்டு அரசன், என்னுடைய குலாச்சார முறை எப்படி என்று தெரிந்து கொண்டனையா. அதாவது குந்தமாதேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் கர்ப்ப சுகானா விளங்கக்கூடிய நாங்களும் ஐவர் ராஜாக்கள் அதி நடி பிறந்தோன் ஆகிய அர்ச்சுனன் என்று தெரிந்து கொண்டாயா. அதுவும் தவிர இந்த புருஷ வடிவம் எல்லாம் காட்டி இடபாகத்தில் அறுவை உருவம் பணி பூண்டு அந்த வருஷ காலம் தூளைக்க வந்தேன். அதனாலே என்று வல்ல கம்பீரன் நல்ல மனதுடன் சொல்ல வந்தனே சொல்வனே நீங்கி.
அருமையாக பண்ணீங்க. இதை தான் உங்களை நான் எதிர்பார்த்தேன்.
அதான் கேட்டேன்.
இது விளையாட பருவத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம் பேடி, அதில் வர பாட்டை நீங்கள் பாடினீங்கய்யா.
உண்மை. ஆமா,
அருமையாக பாடினீங்க ஐயா. அடுத்தது நீங்கள் ராம நாடகம் கற்றுக்கிட்டீங்க, அதில் லட்சுமண வேஷம் போட்டீங்கல்ல, சீதையை வனத்தை கொண்டு விடுவீங்கல்ல, அப்போ தடுத்து நிறுத்துவீங்கள ஒரு சீனு, அதில் வரக்கூடிய பாட்டை கொஞ்சம் பாடுங்களேன்.
ம், உண்மை. ம் ம் ம். சீதையை கொண்டு வனத்தில் விடுறதில்ல.
ஆமாம் ஆ
அதாவது முத நாள் இது ராமர் வந்து சீதையை கொண்டு விட்டுவான்னு சொல்லுவார். அப்ப தடுத்து பேசுறது.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
அப்பதான் சொல்றேன்.
ஆ
அதாவது அக்கினியில் முழுகி வந்த, அக்கினியில் முழுகி வந்த அதிரூப ரம்ப என்னும் உக்கிரதமான வார்த்தை உரைப்பது நீதி அல்லனும் ஆனும். இக்குளம் தன்னில் வந்து எல்லோரும் வாழ்ந்து வந்தோம், மிக்கவே வனத்தில் விட மீண்டு போ நீதி அல்ல. என்ன தப்பீதம் செய்ததாம் என் இறைய ரவி குலத்தில் துறைய ரகுபதக்கு ஏதோ தப்பீதம் செய்ததாம். என்ன தப்பீதம் செய்தால் அண்ணா ரகுபதக்கி எண்ணாமல் ஒரு முறம் பண்ணான் சொன்னதினால பெண்ணால் தனிய காட்டில் விடவும் ஒன்னாது சொன்னேன். என்ன தப்பீதம் செய்ததாம் என் இறைய ரவி குலத்தில் துறைய ரகுபதைக்கு ஏதோ தப்பீதம் செய்ததாம். எப்படி ஐயோ தீயாலும் சீலனேம் அசமக ரஜகுல தசரதன் என்றபாலா ஐயோ தீயாலும் சீலனேம் ஐயோ தீயாலும் மன்னா அலங்கீர்த்தமானி மன்னா அண்ணா ஜானகி அல வண்ணான் சொன்னதினால பெண்ணால் தனியா காட்டில் விடவும் ஒன்னாது சொன்னேன். என்ன தப்பீதம் செய்ததாம் ராஜ பாலிக்கு மோட்சம் தந்தவாம். வனத்தில் தடக தன்னசேனத்தில் சமாரம் செய்தீர் வாலிக்கு மோட்சம் தந்தவா. வாலிக்கு மோட்சம் தந்து வாதா இலங்கை சென்று 10 தல ராவணன சித்தமும் குறவதல அத்தி வீட கோதண்டத்தால் மெத்தவே வேதனை செய்தீர். என்ன தப்பீதம் செய்ததாம் ராஜ கோலா காலனேம் நலமா விபூஷணருக்கு பெலமாங்க அரசு தந்தி ராட்சத கோலா காலனேம் ராட்சத கோலா காலா ராஜர் ராஜர்க்கு மேலாம் அந்த பத்தினியால் செய்த தன்னை எத்தனை பேட செய்தாலும் குற்றம் தன்னை பொறுப்பீதம் பீதம் செய்ததாம்.
அருமையாக பாடினீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கிட்டீங்க.
ஏன் அப்புறம் என்ன பண்ண?
அருமையான நாடகம் அந்த அதில் பாடினீங்க. அடுத்தது வந்துங்கய்யா, நீங்கள் சிறுதொண்ட நாடகம் கற்றுக்கிட்டு சொன்னீங்க.
உண்மை.
சிறுதொண்ட நாடகத்தில் வந்து நீங்கள் சிறுதொண்ட நாயனாராக நடிச்சிருக்கீங்க.
ம் ம்
அதில் அந்த அவருடைய அன்னதானத்தை ஏற்றுக்கொள்வது ஒரு சாமியோட வந்திருக்க மாட்டாங்க. அப்போ அடியார்களை தேடி போகிற காட்சி இருக்கு பாருங்க.
ஆமாம். ம் ம் கண்டதுண்டோ கண்டதுண்டோ சொல்லுங்க பரங்களை காணீர்களோ சொல்லுங்கள்.
அதில் ஒரு பாட்டு பாடுங்களேன் நீங்கள்.
கண்டதுண்டோ சொல்லும் காவிதரித்தோரை தெண்டுக மட வந்து தினமன்னம் பொசி போரை கண்டதுண்டோ சொல்லுங்கள் பரங்களை காணிகளோ சொல்லுங்கள். பாட்ட வழிய நாடி கூட்டம் கூட்டமாய் கூடி தேட்டையதாக தினமன்னம் பொசி போரை கண்டதுண்டோ சொல்லுங்கள் பரங்களை காணிகளோ சொல்லுங்கள்.
அருமையாக பாடினீங்க. சிறுதொண்ட நாடகத்தில் நீங்கள் சிறுதொண்ட நாயனாராக நடிச்சிருக்கீங்க.
ம் உண்மை.
சரிங்க. அதன் பிறகு பூர்வ சக்கரவர்த்தி என்கிற சனீஸ்வர நாடகம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ம் உண்மை. ம்
அந்த நாடகத்தில் உங்களுடைய கதாபாத்திரம் வந்து சக்கரவர்த்திங்களா?
ம் ம்
அதில் அந்த பஞ்சலட்சணையா ஒரு பாட்டு வருங்களே, அந்த தேடுவாங்களா, படி வச்சுவாங்க.
பஞ்சலட்சம் படியடிச்சு வாங்க. இப்போ தெரியுது
அந்த காட்சி ஒரு பாட்டு பாடுங்களேன். படி வச்சுவாங்க போவாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி பாடுங்களேன்.
தெரியுது. தேவியே எந்தன் ஆவியே நிஜருவார் துயர் திருவாய் எனமே எந்தன் சொர்ணமே ஞாருவாய் துயர் திருவாய். பெண்ணே, எல்லான் விதியின் வன்மை இஷ்டமுடன் அம்சரசில் என்னதென்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டான். பஞ்சமே வந்தாலும் பாரன் அவன் தலையில் அஞ்சமே நெஞ்சமே அஞ்சான சாஸ்திரம் இருக்குது. விதியின் பயம் என்ன செய்வது? நம் விதியை நாம் தான் அனுபவிக்க வேண்டும், நாம் தான் அனுபவிக்கணும். பெண்ணே, இது ஒரு
அருமையான சரிங்கய்யா. உணர்ச்சி வசப்பட்டு பாடுறீங்க. கிருஷ்ண விலாசத்தில் நீங்கள் கிருஷ்ணன் வேஷம் போட்டு நடிச்சிருக்கீங்க.
உண்மை.
அந்த கிருஷ்ணனுடைய எடுத்த அவதாரங்களை சொல்லுவாருங்கள தரு வெளியில வந்து, அந்த அந்த காட்சி கொஞ்சம் பாடுங்களேன்.
ம் ம் சோமகனை வதைப்பதற்கு மச்சமானேன், சூரருக்கு அமிர்தம் தந்திடவே கூர்மாமானேன். இரணிய ராட்சதரை வதைப்பதற்கு வராக மண்ணும் நரசிம்மமானேன்.
மாவலிய சிறை எடுக்க மாமனானேன், மகாபல ராவணனுக்கு ராமரானேன், கம்சனை வதைப்பதற்கு கலியுக கண்ணன் இதோ வந்தேனும்.
இது தர்பாருங்களா?
இதான் தர்பார்.
தர்பாருங்க. அடுத்து அவர் எடுத்த அவதாரங்களை சொல்லுங்களேன்.
அண்ணே, நான் முதல் முதலாக பூமி பார்த்து என்னென்ன அவதாரம் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
அந்த வேதம் திருடி போன சோமுகாசுரனுக்கு என்ன 1000 படாமுடி 2000 நாவு படைத்த ஆதிசேஷனானவர் பூமி பாரம் தாங்க முடியாமல் வலது மாற்றினாராம். அது சமயத்தில் பூமி எங்கும் ஜலப்பிரளயமாக சலத்திலே ஜுரப்பட்டு சகல ஜீவாத்மாக்களும் அடிந்து விட்டார்கள். எனக்கோ அண்ட இடமில்லாமல் வடக்கே மகமேரிகிரி பர்வதம், அதற்கப்பால் மந்திரகிரி பர்வதம், வட சமுத்திர கரையில் கிழக்கே உதயமாக இருக்கும், மேற்கே அஸ்தமாக இருக்கும் ஊடுருவத்தக்கதாக ஒரு ஆலவர்ச்சகம் வந்தது. அந்த ஆலவர்ச்சத்தில் ஒரு இதழ் மெதுங்கிக் கொண்டிருந்தது. அது சமயத்தில் நான் சிறு குழந்தையாக ரூபம் மாறி அந்த ஆளில் மேல் பள்ளி கொண்டேன். அதுதான் முதல் பெயர் எனக்கு, ஆளில் மேல் பள்ளி கொண்டேன் என்ற பெயர்.
முதல் அவதாரங்க ஐயா.
ஆமா.
அடுத்தது
அடுத்தாப்புல அந்த ஆளில் மேல் பள்ளி கொண்டேன். பள்ளி கொண்டு அதன் பிறகு அம்மன் கையால் அமைத்தினேன். ஜலமானது பூமியில் சுதறிவிட்டது. சுயரூபம் எடுத்து பார்க்க அந்த சமயத்தில் ஒரே வியப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் சகல ஜீவாத்மாக்களும் அழிந்து விட்டார்களே, என்ன செய்வது என்று வியப்பு ஏற்பட்டு என் உந்தி கமலத்தில் இருந்த பிரம்மதேவனை கீழே விடக்கூடாது என்று மனதில் நினைத்து தடாகம் உண்டு செய்து 1000 இதழ் பொருந்திய செந்தாமர புஷ்பத்தை விரித்து அந்த தடாகம் புஷ்பத்தின் மேலே பிரம்மதேவனை அமர்த்தி ருக்கு யஜூர் ஜாமம் அதனொன்று சொல்லக்கூடிய 4 வேதத்தை கொடுத்து நீ ஜீவராஜியை திஷ்டித்து வா, ஈஸ்வரன் லட்சித்து மற்றும் நான் பச்சித்து என்று வைகுந்தம் சென்றேன். சில காலம் சென்ற பிறகு பிரம்மதேவன் தான் என்று மன்மதி எண்ணினான். அது எப்படி என்றால், நாம் திஷ்டிக்காமல் விட்டால் இவர் இருவருக்கு என்ன வேலை என்று நினைத்தான். அது சமயத்தில் என் ஞானத்தால் அறிந்து இடகன் மதுகன் என்று 2 அசுராதிகளை உற்பத்தி செய்தேன். அந்த 2 அதிகாலும் பிரச்சனை வந்து, சாமி தாங்கள் என்னை வரவேற்ற காரணம் என்னவென்று கேட்க, அது கேட்கும் சமயத்தில் அதாவது பிரம்மதேவன் தான் என்று மன்மதி எண்ணிக்கின்றான். அவனிடம் சென்று அந்த வேத கட்டுகளை பிடுங்கி வாருங்கள் என்று அனுப்பினேன். அசுராதிகள் சென்று அந்த பிரம்மதேவனை அடித்து தாமரதராஜ் தள்ளிவிட்டு அந்த வேதக்கட்டுகளை பிடுங்கி திருப்பாக்கடலில் குதித்து பிலிபீடம் உண்டு செய்து நரகையால் கோட்டை கட்டி 4 வேதத்தை 4 குழந்தையாக வைத்து 2 நாரையாக காவல் புரிந்தார்.
சரி
தாமர தடாகத்தில் விழுந்த பிரம்மதேவன் அச்சுதானந்தா வைகுந்தா வாசுதேவா என்று என்னைக்கோ தியானம் செய்தான். அது சமயத்தில் யான் என்ன நினைத்தேன் தெரியுமா? அதாவது செங்கருடனை வரவழைத்து அதன் மேல் ஏறி பார்க்காத சமயத்தில் பிரம்மதேவன் மேலெங்கும் தாமர தண்டு பலவமாகி ரத்தம் பீரிட்டு ஓட கோடு கோடு அழுது புலம்பினவன் பெருவர்களா தூக்கி புஷ்பத்தை அமர்த்தினேன். ஏ குழந்தாய், யாரால் உனக்கு பேர்பட்ட அவக்கேடு நேர்ந்தது என்று கேட்டேன். அதற்கு அவன் என்ன தெரிவித்தான், என்ன ஐயா, யாரோ 2 அசுரர்கள் வந்து என்னை அடித்து தாமதா தள்ளிவிட்டு என் வேத கட்டுகளை பிடுங்கி சென்று விட்டார் என்று தெரிவிக்க, அது சமயத்தில் நான் திருக்கமே அப்பதான் நான் என்ன அவதாரம் அந்த மச்ச அவதாரமானேன் மாதவனே அண்ணா மச்சம் என்று திருக்கமேன் அவதாரம் எடுத்து ஜலத்திலே குதித்து அசுராதிகளை வென்று வேதக்கட்டுகளை பிடுங்கிக் கொண்டு வந்து பெருமதேவன் கையில் கொடுத்து இன்றையிலிருந்து ஜீவராதிகள் திசித்துவா திசித்துவா ஈஸ்வர் லட்சித்து வற்றும் நான் பட்சித்து வருகிறேன் என்று வைகுந்தம் சென்றேன்.
சரிங்கய்யா. இது கிருஷ்ண விலாசத்தில் நீங்கள் கிருஷ்ணனா வந்து அந்த அவதாரம் சொல்கிற காட்சி பாடினீங்க, அருமையாக பாடினீங்க.
உண்மை.
அடுத்தது வந்து நீங்கள் காத்தவராயன் ஆரியமாலைன்னு ஒரு தெருக்கூத்து ஆடிருக்கீங்க.
உண்மை.
அதனுடைய உங்களுடைய வேடம் மாரியம்மன். அந்த மாரியம்மனா வந்து தன்னுடைய மகன் காத்தவராயன் தான் பேச்சை கேட்காம அந்த ஆரியம்மனை தான் கல்யாணம் பண்ண பிடிவாதமாக இருப்பாருங்களே. அப்போ நீங்கள் அந்த அவருக்கு அறிவுரை சொல்லுவீங்களே ஒரு காட்சியில், அந்த அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்களா ஒரு சீனில்.
கடைசியில் அந்த அருவான மாலை உருவாக்கி வைத்தாலோ என் மகனே, தாயே ஆரிய மாலை கழுகுக்கு வளர்த்தண்டான் என் கண்ணே.
ஐயா, அடுத்தது இரணியன சம்ஹாரம் அப்படிங்கிற தெருக்கூத்து நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
அதனுடைய உங்களுடைய பாத்திரம் வந்து பிரகலாதன்.
பிரகதா. ஆமா.
அந்த அதில் நீலாவதி தடுத்து பேசிட்டு அந்த பேசிட்டு போவாங்களா, அந்த இடத்துல ஒரு பாட்டு வரும்ல, நீலாவதி தடுத்து பேசிட்டு இருப்பார்ல, அந்த அந்த காட்சியை கொஞ்சம் பாடுங்களேன்.
ஏங்கிய மகன புள்ளி எடுத்து வாய் முத்தம் கொண்ட மாங்குயில் அன்னையே ஒந்தன் மலரடி பாதம் போற்றி இங்கு நீ வருகலாமோ எனக்கு நாராயணன் அல்ல பாங்குள்ள துணை வேறுண்டோ பகருவன் தேலுந்தாயம் அம்மாவானது புத்தி எனக்கிம்மா தீரமோ தாயம் எனக்கிம்மா தீரமோ தாயம் நிறங்களித்தால் என்ன செய்யலாம் ஏனம்மா தாயம் நிறங்களித்தால் என்ன செய்யலாம் இது நம்மாலே ஆவதென்ன அந்த நாராயணன் சோதி நக்கி இது நாமே தடுத்து கொள்ள லாமோ ஏனம்மா தாயம் உமக்கு பிள்ளை இருந்தும் என்ன பின்னொருவர் தான் இருந்தால் தங்கள் புண்ணிய லோகம் போனால் பின்னால் வாருமோ தாயம் உனக்கு மக்களே இருந்து என்ன மற்றொருவர் தான் இருந்தால் தங்கள் வைகுண்ட லோகம் போனால் பின்னால் வாருமோ தாயம்.
அருமையான பாட்டு பாடினீங்கய்யா. இது வந்து இரணிய சம்ஹாரத்தில் பாடுற பாட்டு இது.
ஆமா.
சரிங்கய்யா. ஐயா, ராமநாடத்தில் சீதைக்கு ஒரு பாட்டு வரும், ரணகலம்னு வரும்ல, அதில் ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ஆமா. கோத்திரம் தழைக்கும் என்று குழந்தையாய் வெற்றென்றால சாஸ்திர விதியை மீறி உன் தந்தையை கொல்ல வந்தாய்.
ஏத்தியதியில் விழுந்து போர் ஏத்தியதியில் விழுந்து என் உயிர் தரிக்க மாட்டேன். போற்றியோ முனிவர் செய்த பிழை இதற்கென்ன செய்வேன். உன் தந்தை தானை வதைக்க என் தன் வயிற்றில் பிறந்தாய் பாலர்கேலேம். இந்த தாரணியோர் யாச காரணம் அறிகிறேன் பாலர்கலாம். எங்கையவானோ இடிக்குதென்றிருந்தண்டா என் கண்ணே தங்கமலே வானம் தலையில் இடித்ததோ மகனே. பெத்தவையாற்றினில் குத்துமியிட்டாயோ பாலர்கலாம். அந்த மட்டி புகழ் பெற்ற மன்னனை வென்றாயோ பாலர்கலாம். எல்லளவும் தாலி இருக்க மகிழ்ந்தண்டா பாலர்கலாம். அந்த வல்லவரை கொல்ல வலிமை படைத்தாயோ பாலர்கலாம். கண்ணே, தன் தந்தை என்றும் தன் தாய் என்றும் தன் தந்தை என்றும் தன் சரி சந்தை என்றும் சேனா சேனை என்றும் பாராமல் கொன்று என்னை கம்மஞ்சாவி ஆக்கிவிட்டாயே மகனே.
அருமையாக பாடினீங்க. சீதைக்கும் பாடுறீங்க ஐயா.
யா பாடுமே
ஐயா, நீங்கள் சபையில் ஒரு அழகாத்த ஒரு பாட்டு போடுவோம்ல, அப்போ அந்த பாட்டு பாடுங்களேன்.
தத்தத்தான தனத்தானே தனதத்தான தனத்தானே தனதான தனத்தானே தனதானே. கந்தன் போக காணேனே கலிய கோபமானானே கபடு செய்த நீதானே சிவநாதம். கலக வார்த்தை பேசாதே கடக்கிருந்து வீசாதே கர்த்தன் என்று ஏசாதே கபமாரி. மைந்தன் ஒருவன் மனங்குண்ண வயர் பெருத்தோன் கனி உண்ண மாற்றமான முறை என்ன மகதேவி. மதியல் நம்மை வள வந்தால் மாங்கனி கணபதி உண்டார் மகிழ வெல்மேல் சிறங்கொண்டார் மகதேவி. என்ன தாத்தா என் பாட்டி இருக்கவ பெருங்காத்தா இங்கு வந்து உனை பார்த்தால் மனம் வேறு வேறு. இருக்குமறை தனக்கேலாம் இருநூன்று அருணாதா இளையவரை காணவில்லை என் பேராம். தென் திசைக்கு சென்றேனே சிரசடி மேல் கண்டேனே திருமொட்டை அடித்தானே முருக பெருமானே.
சரிங்க, அருமையாக பாடினீங்க.
ஆசாரி பெண்களே, என் தேவையானவள் பஞ்சலட்சணத்தை உங்களோடு வடியரிசி வாங்க வந்தாலே எங்கே என் மனைவி என்று கேட்க, சுவாமி ஆதியாய் உலகை ஆளும் அரசனே போற்றி போற்றி, நீதி சேர் அரண்மனைக்கு நேரிடையாளும் சென்றோம், காதல் சேர் மன்னன் தானும் கருத்துடன் படியும் தந்தார், நாதனே வந்து சேர்ந்தோம் உங்க நாளைக்கு இருந்துட்டாலே. சுவாமி, நாங்கள் படியரிசி 100 பெண்கள் படியரிசி வாங்கி வெளியே சென்றோம். அதன் பிறகு உங்கள் மனைவி உள்ளே சென்றவுடனே அந்த மகாராஜன் கதவை தாளிட்டான். சற்று நேரம் இருந்து பார்த்தேன், உங்கள் மனைவி வரவில்லை.
சரிங்கய்யா.
அப்பொழுது நான் அதுக்கு அப்பொழுது அது சமயத்தில் அல்லண்டுமே இரண்டு உரைக்கிற பலன் இல்லை.
ஆ ஆ சரிங்கய்யா. ஆ பாடுங்க.
அல்லண்டுமே இரண்டு காதம் வழியது நடந்து மன்னன் இருண்டதோர் கானகத்தில் ஏங்கியே நடக்கும் போது வறண்டதோர் சம்புநதி ஆறு ஜலமது பெருகிக் கொண்டு பிறண்டுமே வருகும் போது பூபனும் கண்ணால் கண்டான். சம்புநதி யாரு தண்ணீர் வருவதை இவர் கண்டார். இதை தாண்டி எப்படி அக்கறை சேருவோம் என்றெண்ணி இவர் கொண்டார். அம்புவியன் சனி ஈஸ்வரன் செய்திடும் இது மாயம் அநேக விதம் என்று சொல்வார்கள் பெரியோர்கள் இது நியாயம். முப்பிறப்பில் செய்த தீவினை இவ்விதி இது தானோ முந்தியாரு தண்ணி விந்தையாய் வருவது இது ஏனோ இப்படி வரும் என்று எல்லளவும் அருகி இலேனே இதற்கென்ன செய்குவன் சத்ரு சேனன் வானே. அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாடகா சங்கு சக்கர சாம்பல் அவதாரா இதுவும் உன்னுடைய சோதனை தானா? வறண்டு போக இருந்த சம்பு நதி ஆறானது இருகரையும் தலம் புரண்டு வருகிறது. குழந்தைகளை தூக்கி கொண்டு ஆற்றில் இறங்கினால் ஓர் உயிருக்கு மூன்று உயிர் சேர வருமே என்று மனதில் நினைத்து இருகர தண்ணியிலே இருக்குதே பிள்ளையார் கோவில் கட்டிய கரிமுகன் கல் தூணில் ஒரு பிள்ளை கட்டினார். அரண்டதொரு பிள்ளை தூக்கி கொண்டாற்றினில் இறங்கினார். அக்கரவில் ஐயர் கல் தூணில் ஒரு பிள்ளை கட்டினார். திரும்பி வந்து இக்கரை மைந்தனை எடுக்கவே எண்ணியே எண்ணிய ராஜானும் மனமது நன்றாக குன்னியே பெருகிய ஆற்றினில் நரிவள்ளம் தண்ணீலே முழுகினார். விரட்டி கொண்டு ஒரு மைல் தூரத்துக்கு அப்பால தள்ளினார். பிள்ளை எதுகள் தூணில் கட்டி வைத்து பெரும் பசியால் விம்மி விம்மி அழுதுவங்க வெள்ளம் அது பெருகி மனம் தனக்கொண்டேகி வீருண்ட ஜலம் குடித்து மூர்ச்சையாகி பள்ளஞ்சூழ் ஆற்றில் ஒரு மைல் தூரத்துக்கப்பால் பதித்ததொரு நானா திட்டு தண்ணில் கள்ளமுள்ள சனியன் கீத மகத்துவத்தால் கட்டைய போல் திட்டு தண்ணி ஒதுக்கினாரே.
உங்களுடைய குடும்ப பின்னணி எப்படியா சொல்லலாம்? உங்கள் குடும்பம் வந்து எத்தனை நபர்கள், உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன்.
எனக்கு தாரம் ரெண்டுங்க.
சரிங்கய்யா.
முதல் தாரில் ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று, ரெண்டாம் தாரில் ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
98க்கு மேலே 2001 தான் எனக்கு முழுமையாக அந்த நாடகத்தினுடைய பவரேஷன் உண்டு.
சரிங்கய்யா. அனுபவம் கிடைச்சது. சரிங்கய்யா.
2001லேருந்து 2006 வரலையும் அவங்க பின்னாடி போயிட்டே இருந்தேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
2007 தான் தனியாக செட்டுன்னு ஆரம்பித்தாங்க.
ஆரம்பிச்சு நாடகம்.
ஆரம்பித்து போய் நாடகம் ஆரம்பித்தோம்.
சரிங்கய்யா.
அதில் 2007 கழுப்புறம் ஏற்றினேன். ஆண்டவன் புண்ணியத்தில் இப்போ 2023 வரலையும் 22 வரலையும் ஓட்டியாச்சு.
சரிங்கய்யா.
இனி வரும் நிலைகள் எப்படியோ.
சரிங்க. நீங்கள் நாடக கலைத்துறையில் ஏதாவது அவார்டு விருது ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கிராமத்தில் இப்படி போகக்குள்ள இது நாடகம் ஆடிட்டு இருக்குள்ள யாராச்சும் அண்ணன் மாதிரி இருக்கணும், மற்றவங்க யாராச்சும் கொண்டாந்து 150 மேலே பணம் கொடுத்தாங்க.
வாங்கலைங்கய்யா.
அதான்
சரிங்கய்யா. நீங்கள் இந்த
அதுவே ரெண்டு ஒரு இடத்துல சால்வெல்லாம் போட்டாங்க.
சரிங்கய்யா, கலைத்துறையில் வந்து இப்போ நீங்கள் அந்த நாடக நடிகர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம்னு வருதுங்கள, அது உங்களுக்கு வந்துருங்களா?
ம் ஆமாம்.
நீங்கள் வாங்குறீங்களா?
இல்லை, இன்னும் இல்லை.
நீங்கள் அதுக்கு எழுதி கொடுத்து அப்ளை பண்ணலாமே.
எழுதி கொடுக்கலாம், அது இன்ன வரலையும் அது செட் பண்ணல.
சரிங்கய்யா, நீங்கள் பண்ணுங்க.
வயசு 60 தாண்டிட்டுமே பண்ணிக்குவோம்.
ஏன்னா வயசு ஆயிடுச்சு, நீங்கள் இது மேலே பண்ணுங்க. சரிங்கய்யா.
இந்த
உங்களுடைய நேரங்களையும் உங்களுடைய வேலைகளையும் எனது அழைப்பை ஏற்று என்னோடு உங்களது அனுபவங்களை பங்கு கொண்டதற்கு எனது மனமார்ந்த நன்றி.
ம் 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 ரைட்.
வணக்கம் ஐயா. நீங்கள் தெருக்கூத்து கலைஞர்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ம் ம்
என்ன சொல்கிறீங்க?
அதாவது இந்த நாடகத்தை யார் இப்போ கற்றுக்க மாட்டேங்கிறாங்களே. நானும் மெனக்கிட்டு சொல்லி பார்க்குறேன்.
சரிங்கய்யா.
இந்த எங்கள் பக்கத்து ஊரெல்லாம் கூட பசங்களை சொல்கிறேன், இதே 12 பேர் சேருங்கடா அவங்களுக்கு சொல்லி தரேன்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஒரு பையனும் அதை சட்டை பண்ண மாட்டேங்கிறான். என் அன்னப்படையில் வந்து என் ஊருக்கு வந்து 3 தலைமுறை, 3 தலைமுறைக்கு முந்தைய எங்கள் ஊர் அன்னப்படையல்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
மூணில் எங்கள் பாட்டன் கணக்கில் ஆடினாங்க, அப்புறம் எங்கள் அப்பா கணக்கில் ஆடினாங்க. இப்போ என் கணக்கில் என்னோட சரி. எனக்கு கீழடி கற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரிங்கய்யா.
எனக்கு 62 முடிய முடிஞ்சு போச்சு.
சரிங்கய்யா.
63ல் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்ன 2-3 வருஷத்துக்கு இப்படி நடமாடுவேன். அதுக்கு மேலே எவனையாச்சும் ஈர்த்து பிடிச்சி அந்த அன்னப்படையில் கெடுக்காமல் தலைப்பை ஏற்றணும்னு ரொம்ப ஆவேசப்படுறேன். அது என்ன பண்ணுவாரோ அந்த பிச்சாண்டவர் கையில் தான் இருக்குது.
சரிங்கய்யா. சரிங்க. நிறைய நாடக கலைஞருடைய குமுறலும் இதுதான், அடுத்த தலைமுறைக்கு நாடகத்தை வருமா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அது உண்மை. ஆனால் எல்லா நாடகனாலும் வரும், எங்கள் நாடகம் வராது.
சரிங்கய்யா.
எங்கள் நாடகத்துக்கு சாமானியம் இல்லை, கற்றுக்க மாட்டேங்கிறாங்க, பொடுசு வர மாட்டேங்குதுங்க.
சரிங்கய்யா. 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 சரிங்கய்யா.
ஒரு ஆண்டி குறும்பில் இருந்து ஒரு பையன் வந்தாங்க, சிறு வயசு பையன். அதில் ஒரு 25 30 25 வயசு 27 வயசு இருக்கும். அருமையான பையன், நல்ல பொம்பளை வாசம் நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லி கொடுத்து பார்த்தேன். அந்த ராஸ்கையில் குடிச்சு வீணாவே போட்டான்.
சரிங்கய்யா.
ம்
உங்களுடைய நேரத்தையும் வேலையும் விட்டுட்டு என்னுடைய அழைப்பை ஏற்று உங்களுடைய நாடக அனுபவங்களை எங்களோடு பங்கு கொண்டதற்கு எனது மனமார்ந்த நன்றி.
ம் நன்றி
வணக்கம் ஐயா.
ஐயா. இந்த சித்தன் டிவிக்காரங்க ஐயா அவர்களுக்கு என் தங்களுடைய வேலையை பொறுப்பெடுத்து என்னை நாடி வந்து என்னை தேடி வந்து என் இருக்கையிலே வந்து இந்த பேட்டி எடுத்துக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்கய்யா. வணக்கம் ஐயா.
மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
சரிங்களே, ஒரு அழகான நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான தெருக்கூத்து கலைஞர், பன்முக திறமை கொண்ட ஒரு நாடக ஆசிரியர் பி. நடராஜன் ஐயா அவர்கள் நாடக அனுபவங்களையும் வாழ்க்கையில் நாடக கலைத்துறையில் கடந்து வந்த பாதைகளையும் பாடல்களோடு நம்மோடு பகிர்ந்து கொண்டார். இதுபோல் ஒரு மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல். ஓம் நம சிவாய.